இதை பார்த்த அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா உமையாவிடத்திலே சொல்லுவார்கள், உமையா, உனக்கு என்ன பணம் வேண்டும் தருகிறேன், ஆனால் அந்த பிலாலை நீ விட்டுவிடு, பிலாலை நீ விட்டுவிடு. உமையா சொல்லுவான், பிலாலை விடுவதற்கு நான் தயாராக இல்லை. பிலாலை போன்று ஆஜானு பாகுவான அடிமைகள் எனக்கு எப்படி கிடைப்பார்கள்? அபூபக்கர் ரலியல்லாஹு தன்னிடத்தில் இருக்கிற ஒரு அடிமையை, ஏகத்துவத்தை ஏற்காத அடிமையை கொடுத்து, ஆஜானு பாகுவான அடிமையை கொடுத்து பிலால் ரலியல்லாஹுவை உரிமை விட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா என்பவர்கள் பிலால் ரலியல்லாஹுக்கு ஒரு பேனா வாங்கி கொடுப்பார்கள். பிலால் ரலியல்லாஹு தன் மரணம் வரை அந்த பேனாவை வைத்திருந்தார்கள். என்னை உரிமை விட்டது மட்டுமல்லாமல் எனக்கு எழுத படிக்கவும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னவர்கள் அபூபக்கர் நாயகம். என்னையும் மனிதனாக ஆக்கியவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுக்கு கடைசியில் கொடுத்த வெகுமதி என்ன? பாங்கு சொல்லுகிற ஆற்றல். பிலால் பாங்கு சொல்லவில்லை என்றால் ஜிப்ரீல் இறங்கி விடுவார். அரிசு வரை கேட்கும். இன்றைக்கு ஏன் பிலால் பாங்கு சொல்லவில்லை என்று இறங்கி விடுவார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபத்துல்லாவுக்குள்ளே நுழைகிற பொழுது எல்லா சஹாபாக்களும் யார் தன்னை அழைப்பார்கள் என்று எதிர்பார்க்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐன பிலால், எங்கே பிலால் என்று கேட்டு பிலாலை தானே அழைத்துச் செல்லுகிறார்கள். இந்த பிலால் கடைசி காலம் வரை நினைத்து பார்க்கிறார்கள், என்னை எவ்வளவு கொடுமைப்படுத்தினான் உமையா, ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னை உலகத்திலேயே சொர்க்கவாசியாக ஆக்கிவிட்டானே, மறுமையில் எனக்கு எவ்வளவு நிஅமத்துக்களை வழங்குவான் என்று பிலால் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். ஒரு நாள் பெருமானாரே சொல்லுகிறார்கள், பிலால், நீ என்னதான் நல்லமல் செய்கிறாய், நான் சொர்க்கத்திற்குள்ளே செல்லுகிற பொழுது எனக்கு முன்னால் உன் பாத அடி ஓசை கேட்கிறதே பிலால், நீ அப்படி என்ன அமல் செய்கிறாய் பிலால்? அடி பிலாலுக்கு அண்ணல் வழங்கிய வெகுமதியை பார்த்தீர்களா? சொர்க்கத்திலே எனக்கு முன்னால் உன் பாத அடி பிலால், நீ என்ன செய்கிறாய் பிலால்? பிலால் சொல்லுவார்கள், நான் ஒன்றே ஒன்றை செய்து கொண்டே வருகிறேன் நாயகமே, நான் என்றைக்குமே ஒளி இல்லாமல் இருந்ததே இல்லை நாயகமே. ஒழு முறிந்து விட்டால் உடனே ஒழு, சிறுநீர் கழித்து விட்டால் உடனே ஒழு, மலம் ஜலம் கழித்து விட்டால் உடனே ஒழு செய்வேன். ரிஜாலுன் யுஹிப்பூன ஐயத்தத்தகுரு. அல்லாஹ் குர்ஆனிலே பிலாலுக்காகவே ஒரு வசனத்தை இறக்குகிறான். சில மனிதர்கள் இருக்கிறார்கள், சில மனிதர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் எப்பொழுதுமே சுத்தமாக இருக்கிறார்கள். பிலால் ரலியல்லாஹு தஆலாவினுடைய கஷ்டத்தில் முளைத்ததுதான் இந்த இஸ்லாம். பிலாலை போன்று இன்னொரு சஹாபி ஹப்பாப் இப்னுல் அரஸ். யார் அந்த ஹப்பாப்? அடிமை ஹப்பாப். ஏகத்துவத்தை ஏற்றதற்காக உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா. அப்ப உமர் ரலியல்லாஹு இஸ்லாத்துக்கு வரல, உமர் ரலியல்லாஹு தஆலா எண்ணெயை கொதிக்க வைத்து ஹப்பாப் இப்னு அரிசை உள்ளே தள்ளுவார்கள். எண்ணெய்க்குள்ள போய் யாராவது விழுவாங்களா? அவர் மறுப்பார். நெஞ்சிலே காலை வைத்து, நெஞ்சிலே காலை வைத்து ஹப்பாப் இப்னு அரிசினுடைய நெஞ்சிலே காலை வைத்து உள்ளே அழுத்துவார்கள். ஹப்பாபினுடைய பின்முதுகெல்லாம் வெளுத்து போயிருக்கும் நெருப்பு கரை பட்டு பட்டு. ஒரு நாள் பெருமானாரிடத்திலே ஹப்பாப் வந்து சொல்லுகிறார்கள், நபியே நாயகமே, என்னால் தாங்கிக் கொள்ள முடியாத வேதனை நாயகமே, நெருப்பை வைத்து என்னை காயப்படுத்துகிறார்கள் நாயகமே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹப்பாப், நீ ஏன் கவலைப்படுகிறாய்? இதற்கு முன்னுண்டான சமுதாயத்தில் ஈமானை காப்பதற்காக ரம்பத்தை வைத்து கத்திகள் அறுத்தார்களே, ரம்பத்தை வைத்து அறுத்தார்களே, அந்த நேரத்திலும் அவர்கள் ஈமானை விடவில்லை. அதனால் ஹப்பாப், நீ இந்த குறைந்து போன வாழ்க்கைக்காக இறைவன் ஒருவன் என்பதை விட்டு விடாதே. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உனக்கு சொர்க்கத்திலே மிக பெரும் வெகுமதியை வைத்திருக்கிறான் ஹப்பாப் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹப்பாபுக்கு ஆறுதல் வழங்குகிறார்கள். அந்த ஹப்பாபின் விதைதான் இன்றைக்கு விளைந்து நிற்கிறது. இன்னொரு பக்கம் சுஹைப் ரூமி, சுஹைப் இப்னு சினான் என்று சொல்லுவார்கள். சுஹைபுடைய எஜமான் தூணிலே சுஹைபை கட்டி வைத்து சாட்டையால் அடிப்பான். அடித்து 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 சுஹைபு மயங்கி விழுவார்கள். எஜமான் சொல்லுவான், நீ மயங்கி விட்டாய், மயங்கியவனை அடிப்பதில் பயனில்லை, மீண்டும் உனக்கு தெளிவு பிறக்கட்டும் அடிக்கிறேன் என்று. தண்ணீரை ஊற்றி தெளிந்ததற்கு பிறகு மீண்டும் தள்ளாடிய சுஹைபை மீண்டும் கட்டி மீண்டும் கட்டி கீழே அமர்ந்திருக்கிற சுஹைபை அமர்ந்தவாறு கட்டி சாட்டையால் அடிப்பான். மயங்கும் வரை அடிப்பான், மயங்கும் வரை அடிப்பான். இதை பார்த்த பெருமானாரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கரை அனுப்புகிறார்கள். அபூபக்கர், இந்த சுஹைபை எப்படியாவது காப்பாற்று அபூபக்கர், அவரை என்னால் பார்க்க முடியவில்லை. சுஹைப் ரலியல்லாஹு தஆலாவையும் அபூபக்கர் ரலியல்லாஹு தான் விடுதலை செய்கிறார்கள். அந்த வரிசையில் உள்ளவர்கள் தான் ஆமிர் இப்னு ஃபுஹைரா. யார் அந்த ஆமிர் இப்னு ஃபுஹைரா? அவர் வஃபாத்தான பொழுது உஹது போர்க்களத்திலே அவர்களின் ஜனாசாவை மலக்குகள் தூக்கிச் சென்றார்களாம். புகாரியிலே பதிவான ஹதீஸ் இது. ஜனாசாவை மலக்குகள், எங்கே ஆமிரை காணவில்லை, எங்கே காணவில்லை? பெருமானார் சொல்லுகிறார்கள், பார்த்தீர்களா, மலக்குகள் தூக்கிச் செல்கிறார்கள். ஆமிர் இப்னு ஃபுஹைரா வானத்திலே செல்வதை சஹாபாக்கள் அத்தனை பேர்களும் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். பூமியில் அடக்கப்படாத சஹாபி ஆமிர் இப்னு ஃபுஹைரா.